அரியலூர் மாவட்டம் தாப்படூர் கிழக்கு ஒன்றியம் மற்றும் ஜெயங்கொண்டம் கிழக்கு மேற்கு மத்திய ஒன்றியம் மற்றும் ஜெயங்கொண்டம் நகரத்திற்கு உட்பட்ட பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ உறுப்பினர்களை சந்தித்து தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்த ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் கலந்தாலோசித்தார். தொடர்ந்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகரத்தைச் சேர்ந்த இருபத்தேழு மாற்றுக் கட்சியினர் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி செந்துறை வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ உறுப்பினர்களையும் தாப்படூர் மத்திய ஒன்றியம் மற்றும் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ உறுப்பினர்களையும் சந்தித்த அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை மற்றும் உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் உறுப்பினர் சேர்க்கை குறித்து கலந்தாலோசித்தார். அப்போது செந்துறை வடக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் we Ezhilmaran, Ariyalur சட்டமன்ற தொகுதி மேலிட பார்வையாளர் அன்பரசு, தாப்படூர் மத்திய ஒன்றிய கழக பொறுப்பாளர் இரா அண்ணாதுரை, தாப்படூர் மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் தனவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்டம் தாப்படூர் மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பில் அணிக்குறிச்சி ஊராட்சியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பரப்புரையையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். அரியலூர் மாவட்டம் திருமானூர் மத்திய, கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ உறுப்பினர்களையும் அரியலூர் மாவட்டம் அரியலூர் வடக்கு, தெற்கு மற்றும் மத்திய ஒன்றியங்கள் மற்றும் அரியலூர் நகரத்திற்கு உட்பட்ட பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ உறுப்பினர்களையும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலத்தூர் கிழக்கு, வேப்பூர் தெற்கு, மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ உறுப்பினர்களையும் சந்தித்து அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்த ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை மற்றும் உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் கலந்தாலோசித்தார். கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக கோவை கோட்டத்தின் சார்பில் நூறு புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
அப்போது மாவட்ட ஆட்சியர், கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோயம்புத்தூர் கோட்ட போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர், மாநகராட்சி ஆணையர், மேயர், துணை மேயர், துறை சார்ந்த அலுவலர்கள், கோவை மாநகர மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக், கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி உள்ளிட்ட தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் அனைத்து மண்டலங்களுக்கு இடையேயான ஆடவர் விளையாட்டு தடகள போட்டி நிறைவு விழாவில் அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மாயனூர் சுங்கச்சாவடி அருகில் அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஹோட்டல்களில் அரசு பேருந்தை நிறுத்தாமல் வேறு ஹோட்டல்களில் பேருந்து நிறுத்தியதைக் கண்ட துறையின் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் தனது வாகனத்தை நிறுத்தி களத்தில் இறங்கி ஆய்வு செய்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் விபரத்தை கேட்டறிந்து விதிகளை எடுத்துரைத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
இதுதான் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை. நீங்க நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க உடனே ஒரு நடவடிக்கை எடுக்கிறது, பப்ளிக்ல பிரச்சனை வந்தா நாளைக்கு கவர்மெண்ட் பதில் சொல்லணும்.
யாரும் சொல்லல சார்.
உங்க இஷ்டத்துக்கு நிறுத்துறீங்க.
வரும்போது இங்கே தான் வந்து
ரைட், எடுக்க வண்டி எடு.
முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு குன்னம் தொகுதி ஆலத்தூர் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர், பெரம்பலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை பரிசோதனை முகாமினை நடத்தியது. இம்முகாமினை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்து ஏழை எளியோர் பயன்பெற வழிவகை செய்தார். அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களை அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் நேரில் சந்தித்து வரவேற்றார். அதைத் தொடர்ந்து அரியலூர் நகரில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகளை அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் சாசி சிவசங்கர் ஆகியோர் பார்வையிட்டு பணிகளின் தற்போதைய நிலை குறித்தும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளின் விவரம் குறித்தும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் தொகுதி கழக பாகநிலை முகவர்கள் பி எல் ஏ டூ மற்றும் பி டி ஏ ஆலோசனைக் கூட்டமும், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பெரம்பலூர் மற்றும் குன்னம் தொகுதி கழக பாகநிலை முகவர்கள் மற்றும் பி டி ஏ ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக முதன்மை செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான அமைச்சர் கே என் நேரு அவர்களும் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர்.
மேலும் இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கே என் நேரு அவர்கள் பாக முகவர்களுக்கு கழக அரசின் திட்டங்களால் ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறுவதை திண்ணை பிரச்சாரம் செய்வது, தோழமை கட்சிகளுடன் இணைந்து பணியாற்றுவது, கழகத்திற்கு எதிராக பொய் அவதூறுகளை முறியடிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து களமாடுவது, புதிய உறுப்பினர்களை கழகத்தில் சேர்ப்பது, சார்பு அணிகளின் நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து தேர்தல் பணியாற்றுவது உள்ளிட்டவை குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.